வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது பாசுரம் 6. இந்த 6 என்கிற வார்த்தைக்கே அற்புதமான அர்த்தம் உண்டு. ஓடாமல் நிற்கிறதா, நிற்காமல் ஓடுகிறதா என்பது காலநிலையை பொறுத்து. 6. புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பெய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். சில வார்த்தைகளை கேட்கிறோம், உள்ளிருந்து கீழிருந்து மேலே வரைக்கும் எரியுதுங்கிறோம். சில பேருக்கு மாமியாரோட பேரை கேட்டா, ஒய்ஃபோட பேரை கேட்டா, ஆனா சிலரோட பேரை கேட்கிறோம், மனசெல்லாம் ஜில் ஆயிடுது. ஜில்லுன்னு ஒரு பேரு. அப்படிப்பட்ட பேரு தான் ஹரி அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. உள்ளம் புகுந்து குளிர்ந்து ஏலோர் எம்பாவாய். யாரு? பாவாய் பெண்களே, புல்லும் சிலம்பினகான், பறவைகள் சிறகடிக்கிற சத்தம். பறவைகள் பலவிதம். அந்த பறவைகள் சிறகடிப்பதனுடைய சத்தம் எதை குறிக்கிறது? வானத்தின் மீது சுண்ணாம்பு பூசுகிற வேளை, விடியற் காலை. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில், புல்லுனா கருடன், அரையன்னா ராஜா. கருடனுடைய ராஜா யாரு? பெருமாள். வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, வெள்ளையாயிருக்கிற உங்களை எல்லாம் கூப்பிடுகிற விழிக்கிற சங்கினுடைய பேர் அரவம், பெரும் சத்தம் கேட்கவில்லையா? அரவம்னா சர்ப்பம், நாகம்னு ஒரு பேரு அர்த்தம் உண்டு, பேருண்டு. அதுல என்ன ஆண்டாளுடைய விளையாட்டுன்னா, கருட பகவானுடைய உடம்புல 8 நாகம் இருக்கு. பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தர்ஷகன், வாசுகி. கார்கோடகன் மாலை, தர்ஷகன் மார்பு வடம், பதுமன் மகாபதுமன் காது தோடு, சங்கபாலன் தலைமேல, குளிகன் இடுப்புல, ஆதிசேஷன் இடதுகை மணிக்கட்டுல. இப்படி 8 சர்ப்பங்கள். அதான் அரவம், பேரரவம். இந்த 8 சர்ப்பங்களும் பெரிய அரவம். அது ரெண்டு அர்த்தம், பெரிய சத்தம். வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய், தூங்கிட்டு இருக்கிறியா எந்திரி, யாரை பத்தி போய் பாட போறோம், யாரை பார்க்க போறோம்? பேய்முலை நஞ்சுண்டு, பூதகி என்கிற அரக்கி தன்னுடைய மார்பகத்தில் பாலுக்கு பதிலாக நஞ்சை தேக்கி வைத்து ஆயர்பாடிக்கு வந்து குழந்தையா தொட்டில்ல இருந்த கண்ணனுக்கு நான் பால் கொடுக்கிறேன்னு சொல்லி பாலை கொடுக்கும் போது நஞ்சை கொடுக்க ட்ரை பண்ணா அந்த பூதகி. நஞ்சை குடிக்கிற மாதிரி, நஞ்சை உறிஞ்சுக்கிற மாதிரி பூதகியினுடைய முத்த ரத்தம், மொத்த ரத்தம், முத்த ரத்தம், மொத்த ரத்தம் உறிஞ்சிட்டாரு கண்ணன். ஆம், செத்தே போயிட்டால பூதகி. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அப்புறம் ஒரு அசுரன் வண்டி சக்கர வடிவத்துல வந்தான். வண்டி சக்கரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரபலமான தமிழ் திரைப்படம். சோகமான வாழ்க்கை முடிவை கொண்டிருந்த மதிப்பிற்குரிய நடிகை சிலுக்கு சுமிதா அவர்கள் அறிமுகமான படம் என்பதை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அவங்கள பார்க்கும்போது, அந்த படத்தை நினைக்கும் போது இதை நினைச்சுக்கோங்க. வண்டி சக்கர வடிவத்திலே அந்த அசுரன் வந்தான். கள்ளச்சகடம், கள்ளத்தனமாக, சகடம்னா சக்கரம், கலக்கழிய அழிவதற்கு காலோச்சி, காலால எட்டி உதைச்சாரு. வண்டி சக்கரம் மரத்தால் ஆனது, கண்ணனுடைய கால் பூவால் ஆனது. பூ எட்டி உதைச்சு மரம் சாயுமா? சாஞ்சது. பூ மாதிரி காலால மரத்தால் ஆன சக்கரத்தை எட்டி உதைத்த கண்ணபிரானை பாடப்போகிறோம், பார்க்க போகிறோம். வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. வித்து எல்லாவற்றிற்கும் மூலம், எல்லாவற்றிற்கும் ஆரம்பம். விதை, வித்து. வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்து என்ன? வருணனுக்கும் வாயு பகவானுக்கும் பெரிய சண்டை வந்துருச்சு. வருணன் மழையா பொழியிறார், வாயு பகவான் காற்றை நிறுத்துறார். அப்புறம் சமரசமாய்க்கிறாங்க. இப்ப அப்படி அடிக்கடி சண்டை வரும். இப்ப என்ன சண்டை வருது? இந்திரனுக்கு இந்த ஆயர் மாடு மேய்க்கிறவங்க மேல கோபம். இந்திரன் மழைக்கு அதிபதி, வருணன் நீர் நிலைகளுக்கு அதிபதி. கடல், ஆறு, ஏரி, குளம் இதுக்கெல்லாம் தலைவன் வருணன். இடி மின்னல் மழைக்கு அதிபதி இந்திரன். அதனாலதான் பயங்கரமா இடி இடிச்சா கிராமத்துல வீட்டுல அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுவாங்க. ஏன்? இந்திரனோட பையன் அர்ஜுனன். அதனால இந்திரன் மழையா பொழியிறான். அந்த மழையில ஒரு சர்ப்பம் வெளியில வருது. காளிங்கன் அப்படின்னு ஒரு சர்ப்பம் வெளியில வந்து சும்மா கண்ணபிரான இழுத்துட்டு போயிடுது. அப்புறம் மேல சர்ப்பம் வருது. சர்ப்பத்தினோட தலை மேல கண்ணபிரான் டான்ஸ் ஆடுறார், தூங்குறார். இப்படியாக திருவிளையாடல். சிவனுக்கு தானே திருவிளையாடல்? கிடையாது. திருவிளையாடல் யார் செஞ்சாலும் தான் கண்ணபிரான் செய்கிறார். அப்படி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. இப்படியும் சில பேர் சொல்லுவாங்க, வெள்ளம் கடல், அரவு ஆதிசேஷன், அதிலே துயில்கிற கண்ணபிரான் சர்பத்தை கனவுல பார்த்தாவே தூக்கம் வராது. இவர் சர்பத்து மேலேயே தூங்குறாரு. ஏன்? நிம்மதியான தூக்கம் எப்படி வருது? வெள்ளை மனசு, வெள்ளை வார்த்தை. தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தால் சர்பத்தின் மீது நாகத்தின் மீது படுத்தாலும் தூக்கம் வரும். அதான் வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், அந்த வித்து எம்பெருமான் நாராயணனை உள்ளத்திலே கொண்டு மனதிலே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் வழிபடுறாங்க. முனிவர் வேற, யோகி வேற, வேற ஸ்டேஜ் இருக்கு. தபஸ்வி, யோகி, முனிவர், ரிஷி, ராஜ ரிஷி, பிரம்ம ரிஷி எல்லாம் இருக்கு. எங்களுக்கு தெரிஞ்சு 2 ரிஷிகள் பிரம்ம ரிஷிகள், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர். இப்படி முனிவர்கள் யோகிகள் எல்லோரும் எம்பெருமான் நாராயணனை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். வா, தூக்கத்திலிருந்து வா. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பிறரவம் கெட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். தூக்கத்திலிருந்து வா. இந்த தூக்கங்கிறது ஒரு குறியீடா கூட வச்சுக்கலாம், ஒரு உருவகம். என்ன? அறியாமை அல்லது வாழ்க்கைனா என்னங்கிறத பற்றிய புரிதல் இல்லாமை. பல பேர் என்ன நினைக்கிறோம், நிறைய பணம், சொத்து, காரு, வீடு, பங்களா, கடைசியில நிம்மதி இல்லை, பசி இல்லை, தூக்கம் இல்லை, அல்லது எல்லாம் சேர்த்து வைத்து விட்டு அனுபவிக்கிற காலகட்டத்தில் பூமிக்கு அடியிலே போய்விடுவார்கள். இப்படியாக இருக்கிற வாழ்க்கையில் எம்பெருமான் நாராயணனை துதித்தால் எது சரி எது தவறு என்கிற தெளிவு வரும். ஏன்? உள்ளம் குளிரும். உள்ளம் குளிர்ந்தால் உள்ளம் தெளிவாகும். நிலா குளிர்ச்சியா இருக்கு, எவ்வளவு வெள்ளையா இருக்கு, எவ்வளவு தெளிவா இருக்கு. அதனுடைய அழுக்கு கலங்கம் கூட வெளியில தெரியுது இல்லை. அதான டிரான்ஸ்பரன்சி, அதான வெளிப்பாடு, அதான சிறப்பு. ஆகவே இந்த பாட்டை எம்பெருமான் நாராயணனிடம் போய் சொல்லுங்கள், உள்ளம் குளிரும். கொதித்துக் கொண்டிருக்கிறதல்லவா நம்முடைய உள்ளம். இரத்த கொதிப்பு அதிகமாக இல்லாதவர்கள் ரத்தமே இல்லாதவர்கள் தான் என்று ஒரு மருத்துவர் சொல்லுகிறார். அப்படி இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த பாட்டு சொன்னால் நிச்சயமாக குறையும். அனுபவத்திலே பாருங்கள். ரசம் கொதிக்கலாம், ரத்தம் கொதித்து விடக்கூடாது என்பார்கள் மருத்துவர்கள். அந்த ரத்தம் கொதிக்காமல் இருக்க இந்த பாட்டை பாடுங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.